உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூர் முதுநகர் அருகே சேடப்பாளையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடிக்கம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி ஏற்றப்பட்டதால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சியினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் முதுநகர் அருகே சேடப்பாளையம் ஊராட்சி உள்ளது. இங்குள்ள மெயின் ரோட்டில் எஸ்புதூர் செல்லும் வழியில் திராவிட முன்னேற்றக் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கம்பங்கள் உள்ளன. இந்நிலையில் அதிகாலை பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி ஏற்றப்பட்டிருந்தது. இதை பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கடலூர் முதுநகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் காவல்துறை ஆய்வாளர் உதயகுமார் தலைமையிலான காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியினை கம்பத்தில் இருந்து இறக்கினர். மேலும் இதுகுறித்து அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சியினர் சம்பவ இடத்தில் திரண்டனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினர் இந்த செயலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி திடீரென கடலூர் விருத்தாச்சலம் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடிக்கம்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியினை ஏற்றிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். பின்னர் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட நபர்களை உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினர். இதனை ஏற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினர் சாலை மறியலை கைவிட்டனர். திட்டக்குடி அருகே பதினேழு வயது சிறுமியினை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ராமநத்தம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் பாலியல் தொழில் நடைபெறுவதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காவல்துறையினர் விடுதியின் அறைகளை சோதனை செய்ததில் ஒரு அறையில் பதினேழு வயது சிறுமியை நான்கு பேர் பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டிருந்த போது கையும் களவுமாக மாட்டிக்கொண்டனர். அதில் ஒருவர் காவல்துறையினரை கண்டதும் தப்பி ஓடியுள்ளார். மேலும் சிறுமியை பாலியல் தொழிலுக்கு கட்டாயப்படுத்தி பயன்படுத்திய ஒரு பெண்ணும் அந்த அறையில் இருந்துள்ளார். பின்னர் நான்கு பேரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் பண்ருட்டியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி அதே ஊரைச் சேர்ந்த திவ்யா கட்டாயப்படுத்தி அழைத்து வந்து பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தியது தெரியவந்தது. இதனை அடுத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பெரம்பூர் மாவட்டம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திக், நமையூர் கிராமத்தைச் சேர்ந்த சேகர், செங்குணத்தைச் சேர்ந்த சக்திவேல், திவ்யா ஆகிய நான்கு பேர் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். மேலும் தப்பியோடிய திட்டக்குடி அடுத்துள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபால் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர்.
சிதம்பரத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த தமிழக காவலர்கள் முகத்தில் சிகரெட் புகை விட்ட குடியரசு துணைத் தலைவரின் பாதுகாப்பிற்கு வந்த அதிகாரிகள் செய்த செயல் மக்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்தார். இதனால் சிதம்பரம் நகரம் முழுவதும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். குறிப்பாக நடராஜர் கோவில் கிழக்கு கோபுர வாசல் வழியாக குடியரசுத் தலைவர் வருகை புரிவதால் அப்பகுதியில் காவலர்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் குடியரசுத் தலைவருடன் வந்த சில அதிகாரிகள் தமிழ்நாடு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கும்பொழுது அவர்கள் முகத்தில் சிகரெட் பிடித்து புகையை விட்டது பார்ப்பவர்களின் முகத்தில் முகசுளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாடு காவலர்கள் என்ற அலட்சியத்தோடு பாதுகாப்பு பணிக்கு வந்த அதிகாரிகள் செயல்பட்டனரா என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் குடியரசு துணைத் தலைவர் வருகையை ஒட்டி பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் வெளியூர் பக்தர்கள் அவதியடைந்தனர்.
உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் மற்றும் பரங்கிப்பேட்டையில் உள்ள பாபாஜி கோவிலுக்கு இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக மூன்று ஹெலிகாப்டர் மூலம் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள இறங்கு தளத்திற்கு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் வந்திருந்தார். பின்னர் கார் மூலம் நடராஜர் கோவிலுக்கு வருகை புரிந்த குடியரசு துணைத் தலைவருக்கு கோவிலில் பொது தீட்சகர்கள் சார்பில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு பின்னர் நடராஜர் முன்பு சுவாமி தரிசனம் செய்து வைத்து அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து பரங்கிப்பேட்டைக்கு சென்ற குடியரசுத் தலைவர் மீண்டும் அண்ணாமலை நகரில் உள்ள ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்ட மூன்று ஹெலிகாப்டர் மூலம் குடும்பத்தினருடன் ஒரே நேரத்தில் புறப்பட்டு சென்றார். மேலும் குடியரசு துணைத் தலைவர் வருகையை ஒட்டி தமிழக காவலர்கள் I G Kannan தலைமையில் ஏழு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வளையத்திற்கு கொண்டு வந்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர்.
சிதம்பரத்தில் குடியரசு துணைத் தலைவர் சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு குடும்பத்தினருடன் மூன்று ஹெலிகாப்டர் மூலம் சென்னைக்கு சென்றார்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் புதுச்சேரியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் சிதம்பரம் அண்ணாமலை நகர் விமான தளத்தில் வந்து இறங்கினார். குடியரசு துணைத் தலைவரை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், பேரூராட்சித் தலைவர் பழனி உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மனைவியுடன் கீழ் சன்னதியில் கோபுர வாயிலில் பொது தீட்சிதர்களின் செயலாளர் டி எஸ் சிவராமன் தீட்சிதர் தலைமையில் தீட்சிதர்கள் கும்ப மரியாதை அளித்து மேலதாளத்துடன் கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். பின்னர் அவர் மேல் சட்டையை கழட்டிவிட்டு கனகசபை மீது ஏறி சித்த சபையில் வீற்றுள்ள சிவகாம சுந்தரி சமேத நடராஜர் பெருமாளை தரிசித்தார். மேலும் தீட்சிதர்கள் சிறப்பு அர்ச்சனை, தீபாரதனை செய்து குடியரசு துணைத் தலைவருக்கு பொன்னாடை அணிவித்து பிரசாதத்தை வழங்கினர். பின்னர் கோவிலிலிருந்து புறப்பட்ட குடியரசு துணைத் தலைவர் சிதம்பரம் அருகே பரங்கிப்பேட்டையில் பாபாஜி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதன் பின்னர் மீண்டும் அண்ணாமலை நகருக்கு வருகை தந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு சென்றார். முன்னதாக சிதம்பரத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் வருகையை ஒட்டி கோவில் நான்கு கோபுர வாயில் வழியாக காலை ஏழு மணி முதல் பக்தர்கள் செல்ல காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் வெளியூரில் இருந்து வந்த பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். தமிழ்நாடு வடக்கு மண்டல ஐஜி கண்ணன் தலைமையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கீழ் சன்னதி பகுதியில் கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருந்தது. மேலும் கோவிலுக்கு செல்ல பத்திரிகையாளர்களுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் வருகையை ஒட்டி கோவில் வீதிகளில் வாகனங்கள் செல்லவும் அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து நகரில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் சிதம்பரம் நகர பகுதியில் பயிலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் போக்குவரத்து நெருக்கடியால் கடும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் குடியரசு துணைத் தலைவர் காலை ஒன்பது ஐம்பது மணிக்குத்தான் கோவிலுக்கு வருகை தந்தார் எனவும், ஆனால் காலை எட்டு மணி முதல் வீதிகளில் போக்குவரத்து வாகனங்களை நிறுத்தப்பட்டதால் மாணவர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டதால் மாணவர்கள் பெரும் அவதி அடைந்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.